சன்லைட் வராமல் வடகிழக்கு அடைச்ச போன மாதிரி வீடு கட்டிட்டாங்க அப்படின்னாவே அவங்க குணாதிசயங்களே மாறிடுது. அதனால தான் வந்து சன்லைட் மிக முக்கியம்னு சொல்கிறோம் எல்லா இடத்துலையும். வடகிழக்கு மூலையில் பூஜா ரூம் வைத்த வீடுகள் எல்லாம் பெரும்பாலும் சுப நிகழ்ச்சிகள் தடைபட்டு போகுது. ஒரு 40 வயசு கடந்தும் திருமணம் ஆகலைன்னு சொல்றது. ஒரு சில இடங்களில் விடோ மட்டுமே வாழக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுரும். ஒரு வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டோ செப்டி டேங்கோ டாய்லெட்டோ இல்லை பூஜா ரூமோ இருந்துச்சுன்னா வீட்டில் ஆணுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுனால தான் அங்கே குழந்தை பாக்கியம் தடைன்னு கண்டிப்பாக சொல்லிடலாம். செப்டி டேங்க் இருக்கலாம் தென்கிழக்கில். இந்த மாதிரி இருக்கிறப்ப என்னென்னா பெண்களுக்கு தான் பிரச்சனை ஏற்படும். இந்த தென்மேற்கு பகுதியில் நீங்கள் ஒரு பெட்ரூம் இல்லை, மாஸ்டர் பெட்ரூம் தான் அங்கே இருக்கணும்னு சொல்லுவோம். அந்த மாஸ்டர் பெட்ரூம் அங்கே இல்லை, வேறு ஏதாவது டைனிங் ஹால் இருக்குது, வேறு ஏதாவது வந்து ஸ்டடி ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, இது மாதிரி ஏதாவது இருந்தாலுமே கூட அந்த வீட்டில் திருமணம் நடக்கவும் நடக்கிறதில்ல, நடந்தாலும் பிரிவு டிவோர்ஸ் ஆயிடுறாங்க. அங்கெல்லாம் போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா 20 அடிக்கே போர்ட்டிகோ இருக்குங்க. அந்த ரெண்டு காருமே இனோவா காராக இருக்கும், இல்லைன்னா ஒரு பெரிய பென்ஸ் ஆடி காராக இருக்கும். அந்த காருக்காகவே அந்த அந்த போர்ட்டிகோ போடுவாங்க. அந்த மாதிரி வீடுகளில் என்ன ஆகுதுன்னா அந்த சைக்கோ மாதிரி மாறுறாங்கல்ல பசங்க, அதெல்லாம் அந்த மாதிரி வீடுகளில் தான்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக வாஸ்து எஸ் செல்வா அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
தொடர்ந்து வாஸ்து பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நாங்க வந்து ஒரு வீடு கட்ட போறோம், ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் நாங்க கட்ட போறோம், ஒரு இடம் பார்க்க போறோம், ஒரு வீட்டு வேலையை ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா முதல்ல இந்த வாஸ்து அப்படிங்கிறது நம்ம வாங்கக்கூடிய நிலத்துக்கு பார்க்கணுமா, இல்ல கட்ட போற பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு இல்லையா, அதற்கு வாஸ்து பார்க்கணுமா?
முதல்ல நிலத்தையே வாஸ்துபடி ஃபஸ்ட்டு பார்க்கணும். வாஸ்துபடி கட்டம் அளவுகள் அளவீடுகள் இருக்குதா, அந்த இடத்துல அந்த வாஸ்துபடி கட்டுவதற்கு ஏற்ற அளவீடுகள் இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அந்த நிலத்தை சுற்றி இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நான் முன்னதே சொன்னது போல் தெற்குத்து மாதிரி இருக்குதான்னு பார்க்கணும். எல்லாத்தோட மிக முக்கியமானது என்னன்னா சரியான திசையில் இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும்.
இந்த சரியான திசை என்ன சார்?
ஓகே, சரியான திசை அப்படிங்கிறது என்னன்னா ட்ரூ நார்த் ட்ரூ ஈஸ்ட்னு சொல்லுவாங்க. இப்போ கிழக்கு பகுதி அப்படின்னா கிழக்கு சூரியன் வச்சு தானே கணக்கெடுக்கிறாங்க. ஆனால் சூரியன் நடு கிழக்கில் மட்டும் தான் உதிக்குதா? இல்லையில, வடகிழக்குலையும் உதிக்குது, தென்கிழக்குலையும் உதிக்குதா இல்லையா? அப்போ கிழக்கை வைத்து ஒரு திசையை முடிவெடுக்க முடியாது. இதுதான் கிழக்கு திசை அப்படின்னு முடிவெடுக்க முடியாது. அதனால தான் காந்த வடக்கை வச்சு எடுப்பாங்க. ட்ரூ நார்த் அப்படின்னு பேர். காம்பஸ் வச்சு பார்க்கணும். ஒரு இடத்துல ட்ரூ நார்த் கரெக்டாக இருக்குது அப்படின்னா 90 டிகிரியில் இருக்குது, அதுலேருந்து ஒரு 10 டிகிரி 15 டிகிரி முன்ன பின்ன இருக்குது அப்படின்னா அது சரியான திசையில் இருக்குதுன்னு அர்த்தம். அதை வச்சு டிகிரி கணக்கீடு பண்ணி தான் அந்த மனையை தேர்ந்தெடுக்கணும். அந்த ட்ரூ நார்த்தில் இருக்குது அப்படின்னா அந்த மனை வந்து நேர்மனை, நேர் திசை மனைன்னு பேர். அதுக்கு பேர். திசை முறிஞ்சு போச்சு, அது வடகிழக்கை பார்த்து இருக்குது, இல்லை தென்கிழக்கை பார்த்து அந்த மனை இருக்குது அப்படின்னா அது அழி மனைன்னு பேர். அந்த மனை திசை முறிவு மனைன்னு சொல்லுவாங்க. அந்த திசை முறிவுக்கு ஏற்ற போல நீங்கள் கட்டமைப்பு உருவாக்கணும்.
அது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய இடமா சார்?
ஆமாம், இப்போ நேர்மனையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு, ஒரு நேர் திசையில் இருக்குது ஒரு நிலம், அதுக்கு வாஸ்துப்படி என்னென்ன கட்டமைப்பு இருக்குன்னு இருக்குது, பண்ணிட்டோம். அந்த மன திசை முறிஞ்சு போச்சு. திசை முறிந்த மனைக்கு போய் இந்த நேர் திசையில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு உருவாக்கினா என்னம்னா எல்லா கட்டமைப்பும் மாறி போயிடும். அப்போ என்னன்னா அங்கே தான் பாதிப்பு வரும். இப்போ நீங்கள் வடகிழக்குன்னு நினச்சது கிழக்காக மாறிடும். வடகிழக்கு ஆப்போசிட்டாக டைரக்ஷன் மாறும். இப்போ தென்கிழக்கில் வந்து கிச்சன் வைப்போம், அது திசை முறிஞ்சு போனால் என்ன கிழக்கு பக்கம் கிச்சன் வந்து தென்கிழக்கில் வேற என்னமோ இருக்கும். அப்போ இது பாதிப்பு வருமா இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்னா முதல்ல திசை சரியாக இருக்குதான்னு கேம்பஸ் வச்சு செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணாதான் நிலத்தை வாங்க முடியும். அப்படி செக் பண்ணிவிட்டு நிலம் திசை சரியாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நிலத்துக்கு சுற்றி இருக்கக்கூடிய அமைப்புக்கு நீர்நிலை எங்கேயாவது இருக்குதான்னு பார்க்கணும். கிணறு, குளம், ஏரி எதா இருக்கான்னு பார்க்கணும். அடுத்து தெருக்குத்து நேராக வருதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது ஹெச்டி லைன் இருக்குல்ல, இபி லைன், ஹெச்டி லைன், அந்த லைன் பக்கத்தில் ஒரு 50 அடி தூரத்தில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அதோட இன்டக்ஷன் அதிகமாக, அந்த ரேடியேஷன் இங்கே அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹெச்டி லைன் போது இல்லை இபி லைன் போதுன்னா அதுக்கு பக்கத்தில் போய் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அதோட ஒயரோட ஹெச்டி லைனுடைய அந்த கரண்ட் பேசேஜ் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அங்கே வந்து ரேடியேஷன் மின்காந்த ஆற்றல் அபரீதமாக இருக்கும். இபி எலக்ட்ரிக்கல்லையே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்லேயே இப்போ வந்து ஹெச்டி லைனுக்கு கீழே வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லி இப்போ வந்து தடை போட்டாங்க. அதுலேருந்து இத்தனை இத்தனை அடி டிஸ்டன்ஸில் தான் ஒரு வீட்டுடைய அமைப்பு உருவாக்கணும், இந்த டிஸ்டன்ஸில் உருவாக்கினா மட்டும்தான் இங்கே வந்து கேன்சர் போன்ற பாதிப்பு வராதுன்னு அவங்களே ஒரு அளவீடுகள் கொடுத்துட்டாங்க. ஒரு சிலர் ஆரம்பத்தில் வந்து கட்டினவங்க இப்போ பாதிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பெரும்பாலும் யாரும் கட்டுவதில்லை. அதெல்லாம் செக் பண்ணணும், அந்த இடத்துல இருக்குதான்னு பார்க்கணும், பக்கத்தில் தான் இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ஓகே. இப்ப அதே மாதிரி இந்த வீட்டோட கடைசி வீடு, இந்த போய் முடிகிற அந்த கடைசி இடங்கள்ல வீட்டு மனைகள் வந்து வாங்குவது.
இல்லை அதான் இப்போ வந்து ஒரு ரோடு போகுது, அந்த ரோட்டுக்கு நேராக வீடு தான் தெருக்குத்து வீடு, அது தெருக்குத்து மனை.
ம்.
அந்த ரோட்டுக்கு நேராக எங்கள் வீடுலாம் எதுவும் கிடையாது, சைடில் தான் எங்கள் வீடு இருக்குது, அது கடைசி வீடு. அந்த பக்கம் வந்து வெறும் ஒரு காலி இடமா இருக்கலாம், ஒரு காடாக இருக்கலாம், ரோடு எங்கள் வீட்டுக்கு அப்புறம் ரோடு போகாமல் கூட இருக்கலாம். அது ஒரு பாதிப்பு வராது. நான் கட்டின வீடு வாஸ்துபடி கட்டிட்டேன் அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த ரோடு நேராக போகிற ரோட்டுக்கு நேராக வர மனையில் நான் வீடு கட்டினா தான் எனக்கு பிரச்சனை வரும். அதை தான் பார்க்கணும். அப்போ ஒரு நிலம் தேர்ந்தெடுக்குவதே வந்து வாஸ்துபடி பார்க்கணும். அதுக்கப்புறம் வீடு கட்டுவது வாஸ்துபடி கட்டணும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த ஸ்கொயரான அமைப்புல தான் நிலம் இருக்கணுமா சார்?
ஆமாம், ஸ்கொயர் அல்லது ரெக்டாங்கல் அப்படி தான் இருக்கணும். இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, வடகிழக்கு வளர்ந்து இருந்தால் நான் கோடீஸ்வரன் யோகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் வடமேற்கு வளர்ந்துருந்தா கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாவட்டங்களையும் ஒவ்வொரு விதமான ஜோசியர்கள் வந்து உருவாக்கிட்டாங்க. இந்த மாதிரி இப்படி சொன்னாதான் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கிட்டாங்க.
ம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பக்கம் வளர்ந்துருக்குதுங்க, ஒரு பக்கம் வளர்ந்துருக்குதுன்னா ஒரு பக்கம் குறுகி இருக்குதுன்னு அர்த்தமா இல்லையா?
இப்போ வளர்ந்ததுக்கு நீ உனக்கு வாழ்க்கை கொடுத்தாலும் குறுகிறதுக்கு ஒரு பிரச்சனை உங்களுக்கு வருமா வராதா?
ஆமா, ஆமா.
அதனால் நாம் எப்பயுமே அதை சிபாரிசு பண்ணுறதே கிடையாது. பெரும்பாலும் ஒரு அடி 2 அடி வளர்ந்துருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு 5 அடி கூட வளர்ந்துருந்தா கூட ஸ்கொயராக போட்டு கட்டிக்கலாம். ஆனால் 15 அடி வளர்ந்துருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துக்கு போட்ட பணமும் வேஸ்ட்டு தானே. ஒரு 1000 ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்குறாங்க மினிமம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பக்கம் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் வீணாக போகுதுன்னா அந்த 100க்கு 1 லட்ச ரூபாய் வீணாக போதா இல்லையா? அதில் நம்ம கட்டமைப்பு உருவாக்க மாட்டோம். அதனால் பெரும்பாலும் சதுரம் செவ்வகமாக வாங்குவது பணம் மீதி.
ஓகே. இப்போ ஒருவேளை அந்த இடம் பார்த்து வாங்கிட்டாங்க, லேண்ட் வாங்கிட்டாங்க. இப்போ வந்து வீடு கட்டணும். ஸோ இப்போ இன்ஜினியர்ஸே வந்து வாஸ்து மாதிரி பிளான் பண்ணி அவங்களுக்கு டிசைன் போட்டு கொடுப்பாங்க. இப்போ தனியா ஒரு வாஸ்துக்கு ஆள் வேண்டாம், இவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான முறைகள் பண்ணலாமா, இல்ல கட்டாயம் வாஸ்துக்கு ஒரு ஆளை தனியா நம்ம வச்சுதான் கட்டிடம் அமைக்கணுமா?
இல்லை, இப்போ என்னென்னா ஒரு கொத்தனாருக்கு கூட வாஸ்து தெரியும், என்ஜினியர் கூட வாஸ்து தெரியும். நான் வாஸ்துப்படியான பிளான் தரேன்னு சொல்லி ஆடே நிறைய பேர் போடுறாங்க, சரிங்களா? கொத்தனாருடைய வாஸ்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இத்தனை அடி மனையடி இருக்குங்களா, அதுதான் வாஸ்துன்னு அவங்க நினச்சிக்குவாங்க. இந்த சன்லைட்டோ காற்றோட்டமோ இதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு என்ன வேணும்னா இந்த ரூமோட அளவு நீள அகலம் இத்தனை அடியில் இருக்கணும், இத்தனை அடியில், இதுதான் வாஸ்துன்னு அவங்க ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க. என்ஜினியர் கொஞ்சம் அட்வான்ஸ்டு தான், சன்லைட் வரணுங்கிறது தெரியும் உங்களுக்கு. சரி, இப்போ ஒரு தெருக்குத்து இடத்த வாங்கிட்டீங்க. இந்த தெருக்குத்து இடத்துல வாங்கின இடத்துல ஒரு வாஸ்து நிபுணர்கிட்ட போய் நீங்கள் சஜஷன் கேட்குறீங்க, சார் இந்த இடத்துல நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படின்னு கேட்குறீங்க. வாஸ்து நிபுணர் என்ன சொல்லுவார்? கட்டாதீங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவார். ஏன்னா தெருக்குத்துல வீடு கட்டக்கூடாது,
ம். சரி, இப்போ வாங்கிட்டாங்க, இப்போ அவங்க என்ன சார் பண்ணுவாங்க?
கட்ட முடியாது தான், விற்கணும் தான். இங்கே வாங்கி கஷ்டப்பட்டு ரொம்ப ப்ராப்ளத்தை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அதை விற்றுட்டு போய் வேற இடத்துல வாங்கிக்கலாமா இல்லையா?
இப்ப அதை வித்துட்டு போனாலும் யார் வாங்கினாலும் அவங்களுக்கும் அதே பாதிப்பு தானே சார்?
ஆமாம், அதுக்கேற்ற நபர்கள் தான் அங்கே வருவாங்க. நபர்கள்னா இப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு கிளினிக் வைக்கலாம், ஒரு தெருக்கூத்து இருக்கிற இடத்துல கிளினிக் வைக்கலாம், ஒரு கறிக்கடை போட்டால் நல்லா இருக்குது, பூச்சிக்கொல்லி மருந்து கடை வச்சா நல்லா இருக்குது, பார்மசி வச்சா நல்லா இருக்குது. இந்த மாதிரி கடை வைக்கிறவங்களாம் அங்கே தானே வச்சுருக்கிறாங்க. அந்த பார்பர் ஷாப் கூட அங்கே தான் இருக்குது. அவங்களுக்குலாம் நல்லா இருக்குது. அந்த கடை வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் எந்த பிரச்சனையும் கிடையாது. வீடாக தான் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறோம் நாங்கள், சரிங்களா? நீங்கள் இடம் வாங்கும் பொழுதே தெருக்குத்து இடத்தை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ வாங்கிட்டீங்க. இப்போ வாஸ்து நிபுணர்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவார்? வாஸ்து நிபுணர் வேண்டான்னு சொல்லிடுவார். இதுவே ஒரு என்ஜினியர் போய் கேட்டால் என்ன சொல்லுவார்? அவர் வீடு கட்டி தருவாரா மாட்டாரா? அவருக்கு என்னென்னா வீடு கட்டுறது தான் அவரோட தொழில். அவருக்கு எந்த இடம் எப்படி இடம் தெருக்குத்து இடம்லாம் அவருக்கு முக்கியம் கிடையாது. அவர் அந்த இடத்துல வீட்டை கட்டி கொடுத்துருவார். அந்த இடத்த வாஸ்துப்படி கட்டுறதுனா கட்டி கொடுத்துருவார்.
ம்.
ஆனால் இங்கே வந்து தெருக்குத்து தான் தப்பாச்சே. வாஸ்து நிபுணருக்கும் என்ஜினியருக்குள்ள வித்தியாசம் இதுதான். அவருக்கு வந்து சுற்றுப்புற அமைப்பு எப்படி இருக்குது, பக்கத்தில் குளம் ஏரி இருக்குது, அதை பற்றிலாம் அவருக்கு கவலையே கிடையாது. நீங்கள் கொடுத்த இடத்துல வீடு கட்டி கொடுக்குறது அவருடைய பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸை அவர் பண்ணிட்டு போயிடுவார்.
பட் ஒரு வீட்டுக்கு அது மட்டுமே போதாதா சார்?
வீட்டை சுற்றி கூட அமைப்புனா என்ன பார்க்கணுங்கிறனா, தென்மேற்குல கிணறு இருக்குது அப்படின்னா அந்த கிணத்தை ஒட்டியே நீங்கள் வீடு வாங்கிட்டீங்க, வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த மாதிரி வீடுகளில் என்ன நடக்குதுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கேன்சர் போன்ற பாதிப்பு வரலாம், இல்லை வந்து அந்த ஏற்படக்கூடிய அமைப்பு அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் ஏற்படுது. நீங்கள் ஜாதகத்தில் என்ன பலன் சொல்கிறீங்களோ அதே பலனை ஒரு வீட்டில் போய் வீட்டுடைய அமைப்பை வச்சே சொல்லிடலாம். அதுக்கு ஜோசியம் தேவைப்படாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் ஆரம்பத்துலேருந்து.
ஓகே, இப்போ இந்த நீங்க சொன்ன இந்த நெகட்டிவ் இம்பாக்ட் எல்லாம் வந்து எதனுடைய பாதிப்பு இருக்கு சார்?
பெரும்பாலும் வடமேற்குங்கிறது மனம் சார்ந்த பகுதி. நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது, நீங்கள் எப்படிலாம் வாழ்ந்துருக்கீங்க, கஷ்டப்பட்டீங்களா என்னன்னு சொல்கிறாங்கல்ல, இது அப்படியே ஜோசிய வாஸ்துல சொல்லலாம்.
ம்.
ஒரு வீட்டுடைய அமைப்பை பார்த்தே சொல்லிடலாம்.
ஓகே, இப்போ ஒரு வீடு நம்ம வாடகைக்கோ இல்ல வாங்கவோ போறோம் ஒரு வீடு அப்படின்னு சொல்லும்போது ஆல்ரெடி அந்த வீட்டுல இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு, அது நான் எங்களுக்கு தெரியல, பட் அதை வாங்கலாமா கூடாதா?
கண்டிப்பாக வாங்கக்கூடாது. ஏன்னா அவங்களே பாதிக்கப்பட்டதுனால தான் விற்கிறாங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்க விற்கும் பொழுது அதோட பாதிப்பு நமக்கும் தான் இருக்கும். சரிங்களா? இப்போ அவங்க வந்து விற்கிறாங்க, அவங்களுக்கு நல்லது இருக்கு செய்யும், அவங்களுக்கு தப்பு தான், ஆனால் எனக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது.
ம்.
இப்போ பாதிப்புனா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி அந்த பாதிப்பு இருக்க தானே செய்யும். அது போல தான் ஒரு வீடு விற்கிறாங்க அப்படின்னா அவன் கஷ்டப்பட்டதுனால தான் விற்கிறான், கடன் வாங்கி கடனில் முழுகி போனதுனால தான் விற்கிறான், இல்லை அந்த வீட்டுக்கு வந்ததுனால எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுதான் விற்கிறான்னா வாங்குறவங்களுக்கும் அதோட பாதிப்பு வரதான் செய்யும். பெரும்பாலும் நான் பழைய வீடு வாங்காதீங்கன்னு தான் சொல்கிறேன் நான். சரி, நீங்கள் வாங்குறீங்க, டிமோலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக கட்டலாங்கிற எண்ணங்க இருக்கான்னு கேட்போம். இல்லை சார் நான் கட்டிடுறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா டிமோலிஷ் பண்ணுற மாதிரி வாங்கிக்கிங்க, வாங்கி டிமோலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவோம். இல்லைங்க வாங்கி அதில் ஏதோ சின்ன சின்ன ரெனோவேஷன் பண்ண முடிஞ்சால் பண்ணிவிட்டு நாங்கள் இருந்துக்குவோம்னு சொன்னாங்கன்னா பண்ணுறதுக்கு ஏதுவான அமைப்பாக இருந்தால் ஓகே சொல்லுவோம், முடியவே முடியாதுன்னா முடியாது சார்னு சொல்லிடுவோம்.
ஓகே, இப்போ அந்த மாதிரி ஒருவேளை எங்களுக்கு வேற ஆப்ஷனே இல்லை, ஆல்ரெடி ஒருத்தங்க இருந்த வீடை தான் நம்ம வாங்குறோம் அப்படிங்கும்போது எந்த அமைப்பை நம்ம கவனிக்கணும் சார் வாஸ்துல?
தென்கிழக்கு வடமேற்கு அனைத்து மூலையிலும் கவனிச்சு தான் ஆகணும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் என்னன்னா மிக முக்கியமாக ஃபஸ்ட்டு பார்க்குறது வடகிழக்கு தான். ஈசானிய மூலைன்னு சொல்லுவாங்க, அதுதான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதற்கு அடுத்தது தென்மேற்கு. இது ரெண்டும் கரெக்டாக இருக்குது. தென்கிழக்குலேயோ வடமேற்குலேயோ மட்டும் சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதையும் சொல்லிடுவோம். ஆமாங்க, இது கரெக்டாக இருக்குது, இதில் இந்த பிரச்சனை இருக்குது, இது மாதிரி பாதிப்புலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதை மீறி நீங்கள் வாங்கணும்னு நினச்சா வாங்கிக்கலாம், இதுக்கு இந்த பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிடுவோம், சொல்லாமலாம் எதுவும் கிடையாது. அப்படி சொல்லிட்டு தான் அவங்களுக்கு அதையும் மீறி அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா வாங்கிட்டோம், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ இப்போ வந்து ஒரு லேண்ட் எப்படி சூஸ் பண்றது, அதுக்கு வந்து வாஸ்து எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ பொதுவாக இதெல்லாம் முடிஞ்ச உடனே முதல்ல ஸ்டார்ட் பண்றது வந்து போர்ல இருந்து தான் ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த போர் போடுறதுக்கான சரியான இடம் எது? இல்லை வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இந்த போர் போடுறதுனால இந்த வீடு கட்டுறதுல ஏதாவது தடைகள் ஏற்படுமா?
ஆரம்ப காலங்களில் என்ன பண்ணாங்கன்னா போர் போடுவதற்கே கூட கிணறு வெட்டுதுன்னு சொல்லுவாங்க. அதற்குமே ஜாதகம் பார்த்தாங்க, நேரம் பார்த்தாங்க. இந்த நேரம் பார்த்தது ஜாதகம் அந்த பிரசன்னம் கணிச்சது இங்கிருந்து ஆரம்பிச்சது. எப்படின்னா இப்போ மனையை தேர்ந்தெடுக்க போகிற மாதிரி இருந்தால் ஆதி காலங்களில் ஒரு ஜோசியர்கிட்ட போய் நான் ஒரு மனை வாங்க போகிறேன், இந்த மனையை வாங்கலாமா அப்படின்னு கேட்குற அவர் பிரசன்னம் போடுவார்.
ம்.
இவருடைய சுய ஜாதகத்தை எடுத்து போட்டு பார்க்க மாட்டார். ஒரு பிரசன்னம் போட்டு இந்த பிரசன்னத்துக்கு 4ஆம் இடம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இந்த நிலம் வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லுவார்.
அதே போல் இன்னொன்று விதிகளும் பயன்படுத்துகிறாங்க. என்னன்னா, நீங்கள் வர்ணாசிர தர்மத்தின்படி பிராமணரா, சத்திரியரா, சூத்திரரா, வைசவரா அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு ஏற்றது போல நில அமைப்பும் தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க அந்த காலகட்டங்களில்.
ம்.
அதே போல் கிணறு வெட்ட போகும்பொழுது நான் கிணறு வெட்டலான் இருக்கேன், எப்போ வெட்டலாம், எந்த இடத்துல வெட்டலாம் அப்படிங்கிறது கூட என்ன பண்ணாங்கன்னா, பிரசன்னம் போட்டு இந்த நாள் கிணற வெட்டு, இந்த திதி யோகம் திதியோ நட்சத்திரங்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் கிணறு வெட்டுன்னு சொல்லி இப்படி தான் ஆரம்பித்தாங்க. இங்கே தான் ஜோசியத்தோட தொடர்பு வந்துச்சு ஆரம்ப காலங்களில். அப்போ ஒரு வீட்டுக்கு கிணறு வெட்டணும்னா வடகிழக்கு பகுதி, அதாவது கிழக்கிலிருந்து வடக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் போர் போட்டுக்கலாம், கிணறும் வெட்டிக்கலாம், இங்கே வெட்டிக்கலாம். சரிங்களா? இப்போ போர் தானே போடுறாங்க. இந்த போர் போட்டுட்டு நான் 3 மாதம் கழிச்சு வீடு கட்டுறேன், ஒரு 6 மாதம் கழிச்சு கட்டுறேன். ஏன்னா இப்போ போர் போட்டுக்கிறேன், 6 மாதம் கழிச்சு வீடு கட்டுறேன் அப்படின்னா அந்த மாதிரி இடங்கள் போர் போட்டு 6 மாதம் விட்டுட்டாலோ 3 மாதம் விட்டுட்டாலோ அதுக்கப்புறம் வீடு கட்டுவதற்கு முடிவதில்லை அவங்களால.
ஏன் சார் அப்படி?
இது வந்து என்னன்னா ஒரு புள்ளி விவரங்கள் தான் எல்லாமே சொல்லணும். இது மாதிரி பல வீடுகள் என்னன்னா தடைப்பட்டு நின்று போச்சு, அப்படியே நின்று போயிடுது. இதுக்கு வந்து லாஜிக்கான காரணங்களே கிடையல, லாஜிக்கான காரணங்கள் இல்லை, எந்த சாஸ்திரங்கள்லையும் இல்லை. ஆனால் இது நான் ஏற்கனவே சொன்னது போல தான், அந்த வாஸ்து சாஸ்திரங்களில் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் சொல்கிறோம் பார்த்தீங்களா. 10ல் 7 பேத்துக்கு இந்த பாதிப்புனா அது பாதிப்புன்னு எடுத்துக்கிறோம். நிலம் வாங்கி போர் போட்டு 3 மாதம் ஆச்சு, 6 மாதம் ஆச்சு, வீடே கட்ட முடியாத இடத்த போய் பார்க்க போகிறோம்ல, அந்த இடங்கள்ல எல்லாம் இந்த போர் போட்டு நின்று போயிடுது.
ம், ம்.
போர் போட்டு 6 மாதம் கழிச்சு வீடு கட்டுறேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வீடு கட்ட முடியாத போயிடுது.
அப்ப போர் போட்டா கையோட வேலை தொடங்கிடணும்.
கையோட கட்டிடணும். இப்போ உங்களுக்கு போர் போட்டு வீடு கட்டுற சூழல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் போரே போடணும்.
ம்.
உடனே கட்ட ஆரம்பிச்சா போட்டுக்குங்க, இல்லை இப்போ போட்டுக்கிறேன்னு 6 மாதம் கழிச்சுனா வேண்டாம்னு சொல்லிடுவோம்.
ஓகே. சோ இதற்கான சரியான இடம் எது சார்? கிணறு, போரு, இதனால ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா சார்?
ஆமாம், இப்போ வந்து நான் சொன்னது போல் வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு மத்திய பாகம் வரைக்கும் நம்ம போர் போட்டுக்கலாம், கிணறு வெட்டிக்கலாம், நீர்நிலை அங்கே இருக்கலாம், அது அந்த பக்கத்தில் ஏரி குளமோ அந்த பக்கம் இருந்துக்கலாம். இதை தவிர்த்து தென்கிழக்கில் ஒரு கிணறு இருக்குது, அக்னி மூலையில் ஒரு கிணறு இருக்குது. அந்த இடத்துல கிணறு இருந்துச்சுன்னா கடனால் பாதிக்கப்படுறவங்க, தொடர்ச்சியாக கடன் வாங்கிட்டே இருக்கிறவங்க அந்த வீட்டில் இருக்காங்க. அது பெண்களுக்கு வந்து வயிறு சார்ந்த ரோகங்கள் இது மாதிரி பிரச்சனைகள் வர்றதெல்லாம் இருக்காங்க. அதே போல் தென்மேற்கில் கிணறு இருந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே சொன்னோம்ல, அமைப்புகள் நிறைய இருக்குது.
எந்த இடம் சார்?
தென்மேற்கு நைருதி மூலைன்னு சொல்லுவாங்க, லேட்டஸ்ட்டாக குபேர மூலைன்னு சொல்லுவாங்க அது.
தென்மேற்குல. ஆ.
ஆனால் குபேர மூலை அது கிடையாது. அப்படி சொன்னால் புரியுங்கிறதுக்காக அதை நான் சொல்கிறேன். நான் வடமேற்கில் ஒரு கிணறு இருக்குது அப்படின்னா அவங்களுமே கூட ஜப்தி ஆகிற வரைக்கும் கடன் வாங்குவாங்க.
ம், ம்.
அந்த இடத்த அவங்க வந்து கடன் வாங்கினான்னா ஜப்தி ஆகும், கடைசியாக அந்த இடம் சொத்து ஜப்திக்கு போயிடும். சம்பாதிக்கிறதெல்லாம் அந்த கிணத்துல போடுற மாதிரியே சூழல் இருக்கும் அந்த வீடு.
ம், ம்.
அந்த மாதிரி வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வடமேற்கில் கிணறு இருக்கும்.
சார், அதே மாதிரி இப்போ ஒரு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, திருமணம் நடக்காம போறது, இல்ல டிவோர்ஸ் ஆகுறது, இது வந்து வாஸ்து ரீதியா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஓகே, ஒரு வீட்டுக்கு போன உடனே ஒரு ஆணுக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னா ரெண்டு காரணம், ரெண்டு மூலை. ஒன்று வடகிழக்கு. வடகிழக்கு மூலையில் பூஜா ரூம் வைத்த வீடுகள் எல்லாம் பெரும்பாலும் சுப நிகழ்ச்சிகள் தடைபட்டு போகுது. இப்போ ஒரு 40 வயசு கடந்தும் திருமணம் ஆகலைன்னு சொல்கிறது, அதை மாதிரி இருக்கிறவங்களுக்கும் அந்த வடகிழக்கு பூஜா ரூம் இருக்கும். வடகிழக்கு வந்து சின்ன ரூம் போட்டு ஸ்டோர் ரூம் போட்டவங்க இந்த வீடுகள் எல்லாம் அந்த வடகிழக்கு திருமணம் தாமதமாகுது. திருமணம் மட்டும் இல்லை, சுபகாரியங்கள் எல்லாமே தாமதமாகுது.
ம்.
அடுத்தபடியாக தென்மேற்கு பகுதி. இந்த தென்மேற்கு பகுதியில் நீங்கள் ஒரு பெட்ரூம் இல்லை, மாஸ்டர் பெட்ரூம் தான் அங்கே இருக்கணும்னு சொல்லுவோம். அந்த மாஸ்டர் பெட்ரூம் அங்கே இல்லை, வேறு ஏதாவது டைனிங் ஹால் இருக்குது, வேறு ஏதாவது வந்து ஸ்டடி ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, இது மாதிரி ஏதாவது இருந்தாலுமே கூட அந்த வீட்டில் திருமணம் நடக்கவும் நடக்கிறதில்ல, நடந்தாலும் பிரிவு டிவோர்ஸ் ஆயிடுறாங்க. ஒரு சில இடங்களில் விடோ மட்டுமே வாழக்கூடிய அமைப்பும் ஏற்பட்டுருது. அது தென்மேற்கும் வடகிழக்கும் மிக முக்கியமாக இந்த விஷயத்தில் நம்ம பார்த்தாகணும்.
ஓகே.
இப்போ தென்மேற்கு பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா 2 திருமணம் நடக்கிறது, 3 திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரி திருமணத்தில் சண்டை சச்சரவோட வாழ்க்கை வாழ்கிறாங்களா, இதெல்லாம் தென்மேற்கு ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இருக்கும். அதுதான் சொல்லுவேன், தென்மேற்குல பெட்ரூம் இல்லைனாவே அங்கே திருமண வாழ்க்கையில் பிரச்சனைன்னு ஒன்று எடுத்துக்கங்கன்னு சொல்லிடுவோம்.
ஓகே. இப்போ அதே மாதிரி குழந்தையின்மை பிரச்சனையும் இன்னைக்கு ரொம்ப காமனா எல்லாருனாலையும் பார்க்க முடியுது சார். இந்த வாஸ்துல வந்து எந்த இடத்துல பாதிப்பு இருந்தா இது ஆண்களை எப்படி தாக்கும், பெண்களை எப்படி பாதிக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து குழந்தை பாக்கியம் ரொம்ப தாமதமாயிட்டே இருக்குது. இந்த தாமதத்துக்கு யார் காரணம்? இப்போ ஆண் காரணமா பெண் காரணமா? ஒரு வீட்டில் வடகிழக்கில் படிக்கட்டோ செப்டி டேங்கோ டாய்லெட்டோ இல்லை பூஜா ரூமோ இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் ஆணுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுனால தான் அங்கே குழந்தை பாக்கியம் தடைன்னு கண்டிப்பாக சொல்லிடலாம். இப்போ தென்கிழக்கில் ஒரு வடகிழக்கு நல்லா இருக்குது, ஆனால் தென்கிழக்கில் பிரச்சனை இருக்குது. நான் முதல் சொன்னது போல் அங்கே சன்ரைஸ் வராமல் கிச்சன் இருக்கும், அந்த சன்ரைஸ் வராமல் எலிவேஷன் போட்டு மூடி இருப்பாங்க. அந்த இடத்துல கிச்சனே இல்லாமல் வேறு ஏதாவது இருக்கலாம்.
ம்.
இந்த அதுக்கு செப்டி டேங்க் இருக்கலாம் தென்கிழக்கில். இந்த மாதிரி இருக்கிறப்ப என்னென்னா பெண்களுக்கு தான் பிரச்சனை ஏற்படும். ஏன்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பகுதி வந்து பாதிக்கப்பட்டால் குழந்தை பாக்கியம் வராதுல்ல. அப்போ தென்கிழக்கு தான் கர்ப்பப்பை சார்ந்த பகுதி.
ஓகே.
அந்த இடத்துல பாதிப்புனா பெண்களுக்கு தான் பிரச்சனைன்னு எடுத்துக்கலாம். சார் ரெண்டு பேத்துக்குமே பிரச்சனை அப்படின்னா தென்மேற்கு தான்.
தென்மேற்கு.
ஏன்னா தென்மேற்குல பெட்ரூம் இல்லை அப்படின்னாவே அவங்களுடைய அந்யோன்யம் அங்கே இல்லைன்னு அர்த்தம். அந்யோன்யம் இல்லைன்னா ரெண்டு பேருமே காரணம், ரெண்டு பேர்த்துக்குமே அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துடலாம். அப்போ ஒரு வீட்டுக்கு போனவுடனே இவங்களுக்கு தான் பிரச்சனை, இவங்களுக்கு தான் பிரச்சனை எடுத்துன்னு சொல்லிட்டு போயிடலாம். அவங்க மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இல்லை அந்த பாதிப்பான விஷயத்தை சரிப்படுத்தி ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சக்ஸஸ் ஆகிடுது.
ஓகே. ஸோ இன்னும் ஒரு படி அதிகமா போய் வரதட்சணை சார்ந்த பிரச்சனைகள் கூட வாஸ்துல சொல்லலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் வந்து தென்கிழக்கு, எல்லா வீடு தென்கிழக்குல தான் கிச்சன் வச்சுருப்பாங்க. இப்போ இந்த வடமேற்கில் கிச்சன் வச்சிருக்க வீடு பார்த்தீங்கன்னா நாத்தனார் கிச்சன், மாமியார் கிச்சன் அங்கே ஒரு அடைமொழியோட சொல்லுவாங்க. இப்போ எங்கள் குருநாதர் அப்படி தான் சொல்லுவார், அது வந்து நாத்தனார் கிச்சன், மாமியார் கிச்சன் சொல்லுவாங்க. என்னென்னா சதா ஒரு டிபெண்ட் அங்கே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டீ காஃபி வைக்கிறது, சாப்பாடு செஞ்சு போகிறது, ஒரு ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க அந்த வீட்டோடைய மருமகள். அப்போ மருமகளுக்கும் அந்த மாமியாருக்கும் ஒரு கான்ட்ரவர்சி உருவாகிட்டே இருக்கும்.
வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க மருமகள். எவ்வளோ வேலை செஞ்சாலும் இவங்களுக்கு திருப்தியே அடையாது. இப்போ இந்த வடமேற்கில் கிச்சன் வைத்த பெரும்பாலான வீடுகளில் சார்ந்த ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோயம்புத்தூர், அவினாசி, திருப்பூர் இந்த மாதிரி பகுதிகளில் தான் வந்து இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். கொங்கு பெல்ட்டில் என்ன காரணம் கேட்டால் அவங்க போர்ட்டிகோ 20 அடி போர்ட்டிகோ போடுவாங்க. அந்த வடகிழக்கு பகுதியில் சன்லைட்டே வராமல் போர்ட்டிகோ பெருசாக போடுவாங்க. ரெண்டாவது ஒன்று பண்ணுவாங்க, அங்கே veg kitchen, non veg kitchen 2 kitchen வைப்பாங்க.
ம். இது பெரும்பாலும் கேரளால கூட 2 கிச்சன் பார்க்கலாம்ல சார்?
இங்கேருந்து தான் அங்கே ஃபஸ்ட்டாக போச்சு. இங்கே அதான் கொங்கு பெல்ட்டுக்கு அப்புறம் கேரளா தானே உங்களுக்கு. இதை முதல்ல உருவாக்குனவங்க யாருன்னா veg kitchen, non veg kitchen சொன்னது இவங்க தான் உருவாக்குனாங்க. அடுத்த மாதிரி அவுட் ஹவுஸ் கலாச்சாரம். இந்த அவுட் ஹவுஸ் கலாச்சாரம் எங்கே இருக்குது அப்படின்னா இந்த கொங்கு பெல்ட்டில் தான் அதிகமாக இருக்கும். ஃபார்ம் ஹவுஸ், அதாவது ஃபார்ம் ஹவுஸ் கூட அவங்களுடைய வீடு இருக்கும், இன்னொரு இடத்துல ஒரு அவுட் ஹவுஸ் கட்டியிருப்பாங்க, அது பிரச்சனை கிடையாது. இவங்க குடியிருக்கிற வீட்டுக்கே தெற்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, அதை ஒட்டியே கட்டியிருப்பாங்க. அதுதான் அவுட் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம். அந்த வீடு அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா லேபருக்கும் ரூம் இருக்கும், இவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பெட்ரூம் போட்டுக்குவாங்க. அதே மாதிரி அவுட்டர் கிச்சன் ஒன்று வச்சுக்குவாங்க. இதெல்லாம் தனியாக ஒன்று வச்சு வீட்லேயும் ஒரு பெட்ரூமு, வீட்லேயும் ஒரு கிச்சன் வச்சு ரெண்டு ரெண்டாக வச்சுருப்பாங்க எல்லாமே.
ஆமா, இந்த 2 2 எல்லாம் இருக்கக்கூடாதா சார்? 2 கிச்சன் வைக்கிறாங்க.
அதுதாங்க, அதுதான் சொல்கிறேன், 2 திருமணம் நடக்கிற வீடுன்னு சொல்லுவோம். ஒரு பொதுவாக போனப்ப உங்கள் வீட்டில் 2 கல்யாணம் நடக்கும், திருமணம் சார்ந்த ஒரு பாதிப்பு இருக்கும், இல்லை ஒரு கள்ள தொடர்புகள், இல்லீகல் அஃபயர் இருக்கிறது, இதெல்லாம் கூட அந்த மாதிரி இடங்களில் தான் பிரச்சனை வருதுங்க.
ஓகே.
பெரும்பாலும் கொங்கு பெல்ட்டுடைய வீழ்ச்சி அப்படின்னு எடுத்துட்டாவே அங்கே அவுட் ஹவுஸ் கலாச்சாரமும் அந்த kitchen non veg kitchen, veg கிச்சனுங்கிற கலாச்சாரம், போர்ட்டிகோ பெருசாக போடுறது.
ம், ம், ம்.
அங்கெல்லாம் போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா 20 அடிக்கே போர்ட்டிகோ இருக்குங்க.
நிறைய கார்கள் வச்சிருப்பாங்க, அதுக்காகவே அவங்க.
அந்த 2 காருமே இனோவா காராக இருக்கும், இல்லைன்னா ஒரு பெரிய பென்ஸ் ஆடி காராக இருக்கும். அந்த காருக்காகவே அந்த அந்த போர்ட்டிகோ போடுவாங்க. அந்த மாதிரி வீடுகளில் என்ன ஆகுதுன்னா அந்த சைக்கோ மாதிரி மாறுறாங்கல்ல பசங்க, அதெல்லாம் அந்த மாதிரி வீடுகளில் தான். அந்த சன்லைட் வராமல் வடகிழக்கு அடைச்ச போன மாதிரி வீடு கட்டிட்டாங்க அப்படின்னாவே அவங்க குணாதிசயங்களே மாறிடுது. அதனால தான் வந்து சன்லைட் மிக முக்கியம்னு சொல்கிறோம் எல்லா இடத்துலையும்.
ஓகே. இப்ப அதே மாதிரி அதுல வந்து வடிவங்களுமே வந்து வாஸ்து ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துமா சார்?
இப்போ யூ வடிவ படிக்கட்டு பார்த்தீங்கன்னா அந்த படிக்கட்டில் இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும், ஆண் மகனுக்கு வாரிசு பிரச்சனை வரதெல்லாம் அங்கே வரும்.
இப்ப அதே மாதிரி இந்த பழைய காலத்துல எல்லாம் இந்த 4 கட்டுன்னு சொல்லுவாங்க, மேல ஓப்பன்ல அந்த மாதிரியான பிரச்சனைகள், வாஸ்து சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்துமா?
தொட்டிக்கட்டு, அதான் முற்றங்கட்டு வீடு. இல்லை அதுதான் மேடம், அது என்ன சொல்கிற, அது என்னன்னா அந்த காலத்தில் அந்த வீடு யார் கட்டினாங்களோ அவங்க ஒரு தலைமுறை மட்டும் நல்லா வாழ்ந்துடுறாங்க, அடுத்த தலைமுறையினர் அந்த வீட்டில் வாழ்றதில்லை.
என்ன காரணம் சார்?
அதாவது என்னன்னா அந்த இடத்துல வந்து அந்த மேலேருந்து வருகிற சூரிய வெளிச்சம் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா காலையில் 6 to 9 மணி வரக்கூடிய சூரிய வெளிச்சம் தான் உடம்புக்கு நல்லது.
ம்.
அதுதான் ஆரோக்கியத்தை தருது. அதற்கு மேலே நீங்கள் போயிட்டாவே அந்த சன்லைட் டைரெக்டாக நம்ம உடம்புல பட்டுச்சுன்னா ஸ்கின் டிசீஸ் நிறையா வருதுன்னு சொல்லி மருத்துவர் சொல்கிறாங்க. இப்போ மேலே பிரம்மஸ்தானத்துலேருந்து சூரிய வெளிச்சம் வருது அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய டெம்பரேச்சர் வேரியேஷன் ஆகிட்டே இருக்கும், சரியான மெயின்டைன் ஆகாது. அதீத வெளிச்சம், அதீத சூரிய ஹீட்டு, வெப்பநிலை அப்படிங்கும்போது அந்த வீட்டில் யாருமே சரியாக இருக்க முடியாது, வாழ முடியாத சூழல் இல்லை. எல்லாருமே அந்த வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய சூழல் உருவாக்கிடுது காலப்போக்கில். இன்றைக்கும் நீங்கள் செட்டிநாடு போனீங்க அப்படின்னா ஒரு தெருவில் ஒரு 20 வீடு வரிசையாக இருக்குது, ஒரு 10 வீடு இருக்குதுன்னா கூட அதில் பாதி வீடு காலியாக தான் கிடக்கும், யாருமே அதில் வாழலை. அதனால தான் இப்போ வேண்டாம் அந்த மாதிரி வீடுகள் இப்போ கட்டாதீங்கன்னு அதை வச்சு தான் இப்போ நம்ம சொல்கிறோம். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, நான் ட்ரெடிஷ்னல் ஹவுஸ் கட்டுறேன், ட்ரெடிஷ்னல் ஹவுஸ் கட்டுறேன்ட்டு. ஏற்கனவே கட்டினவங்கெல்லாம் அப்படியே அதுக்கப்புறம் யாரும் அதில் வாழல, நீங்கள் மட்டும் ஏன் கட்டுறீங்க அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஒரு வீடுங்கிறது 40-50 வருஷம் அடுத்தடுத்த தலைமுறையினர் அதில் வாழணும், அதில் இருந்து வாழணுங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். நான் மட்டும் கட்டிட்டு நான் இறந்ததுக்கப்புறம் யாரும் அதில் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறது என்ன நல்லா நியாயம்?
ஓகே. அதே மாதிரி ஒரு சில வீடுகள்ல வந்து ஹால் வந்து பார்த்திருப்போம். ஸ்கொயரா இருக்கும். ஒரு 2 படிக்கட்டு வச்சு இறக்கமா வச்சு டவுன் பண்ணியிருப்பாங்க. இது வாஸ்து சார்ந்த பிரச்சனை.
ஓகே. இப்போ இது என்னென்னா, இப்போ நவீன காலகட்டங்களில் வந்து இந்த டிசைன்ஸில் ஆர்கிடெக்ட் டிசைன்ஸில் வருது. இது வடகிழக்கில் ஒரு அடி டவுன் பண்ணி வச்சுக்கிறது நல்லா இருக்குது. வடகிழக்கில் ஹால் போடுறோம்ல, ஒரு 16க்கு 16, 16க்கு 20ன்னு ஒரு ஹால் போடும்பொழுது அதில் ஒரு அடி டவுன் பண்ணி கொடுக்குறோம். நான் கூட கொடுத்துருக்கேன், நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதில் ஒரு பாதிப்பு வரதில்லை. வடகிழக்கு ஹாலுக்கு மட்டும் நல்லது அது, மற்ற ஹாலுக்கு அது வந்து உகந்தது அல்ல.
ம். இப்ப அதே மாதிரி படிக்கட்டுகள் நம்ம எடுத்துட்டோம்னா, இப்போ உள்ளே வீட்டுக்குள்ளேயே ஸ்டேர்கேஸ் வந்து வச்சுக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான அமைப்புகள் வைக்கலாமா? படிக்கட்டுகளுக்கான அமைப்பு வாஸ்து ரீதியா எந்த இடத்துல இருக்கணும் சார்?
ஓகே, ஒருத்தர் வீட்டுக்குள்ளார படிக்கட்டு அமைக்கணும், டூப்ளாக்ஸ் வீடு அமைக்கணும் அப்படின்னா ஒரு திசையை மூன்றாக பிரிச்சுக்கணும். அப்போ மேற்கு திசைனா மேற்கு திசையை மூன்றாக பிரித்து மேற்கு மத்தியத்தில் படிக்கட்டு போட்டுக்கலாம். அதே போல் தெற்கு திசையை மூன்றாக பிரித்து தெற்கு மத்தியத்தில் படிக்கட்டு போட்டுக்கலாம். இது வந்து வீட்டுக்குள்ளே வரக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து வேறு எங்கேயுமே போடக்கூடாது. வீட்டுக்கு வெளியே போடுறோம். இப்போ ஒரு கிழக்கு பார்த்த மனை இருக்குது அப்படின்னா தென்கிழக்குலையும் படிக்கட்டு போட்டுக்கலாம், வடமேற்குலையும் படிக்கட்டு போட்டுக்கலாம். இந்த படிக்கட்டை மூடக்கூடாது. மழை தண்ணி வந்தால் இதாகிடும், டேமேஜ் ஆகிடும்னு சொல்லி மூடுவாங்களா, ஹெட்ரூம் போட்டு மூடுவாங்களா, அது மூடக்கூடாது. அது மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லது.
ஓகே. இப்ப வீட்டுக்கு உள்ளனா?
வீட்டுக்குள்ளே தான் ஆல்ரெடி மூடி தான் இருக்கும், அது பிரச்சனை இல்லை. அதான் வீட்டுக்குள்ளேனா சென்டர் சொல்லிட்டோம்ல, இந்த திசையில இருந்தால் பிரச்சனை வரதில்லை.
ஓகே.
இதுவே வீட்டுக்குள்ளார வடமேற்கு மூலையில் போடுறனாலும் பாதிப்பு தான், தென்கிழக்கு மூலையில் போடுறதுனாலும் பாதிப்பு தான். இருக்கிறதுலேயே அதிக பாதிப்பு என்னன்னா வடகிழக்கும் தென்மேற்கும் தான். சக்தி வாய்ந்த ஒரு டைரக்ஷன்னா இந்த ரெண்டு திசை தான். இதில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ஓகே. அதே மாதிரி வீட்ல நிறைய பொருட்கள் வைத்திருக்கிறதும் வாஸ்து ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. தேவையில்லாத பொருட்கள். அப்படியா சார்?
கண்டிப்பாக மேடம். அதாவது ஒரு ஒரு தேவையில்லாத பொருட்கள் நிறைய சேருது சேருது அப்படின்னாவே அங்கே வாஸ்துக்குரிய ஆல்ரெடி வேற கட்டமைப்பில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு பொருள் கூட சரியான முறையில் அவங்க வச்சுக்க முடியல, அது சரியான இடத்துல வைக்க முடியலன்னா அவங்களோட சிந்தனை திறன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அப்படி பாதிக்கப்பட்ட வீடுகளில் தான் அப்படி இருக்கும். அதாவது அந்த கிழக்கு பக்கம் ஜன்னல் இல்லாத வீடுகளில், தான் வந்து இந்த மாதிரி வந்து பொருட்கள் அங்கங்கே கண்ட இடத்துல போட்டிருக்க மாதிரி இருக்கும். இதுவே ஒரு ஒரு பிரச்சனை கொடுக்குதான். நேர்மறை ஆற்றல் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக பண்ணும். பொருட்கள் எங்கெங்கெல்லாம் அதிகமாக சும்மா கிடக்குதோ அங்கெல்லாம் தூசும் படரும், சுத்தம் பண்ண மாட்டாங்க. அதுலேருந்து வரக்கூடிய கிருமிகள் வந்து நமக்கு சுவாசிக்கும் பொழுது நமக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும் தான். இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்கணும். வீடு சுத்தபத்தமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. டிஃபால்ட்டாகவே ஒரு வாஸ்துப்படியான வீடு வந்து சுத்தமாக தான் இருக்கும்.
ஓகே. ஸோ அதுக்கு அடுத்ததான் நம்ம பேசணும் அப்படின்னா பொதுவாக வந்து இந்த டாய்லெட் அப்படிங்கிறது தான். ஸோ அன்னைக்கெல்லாம் வந்து உள்ள டாய்லெட் அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு நம்ம உள்ளேயே அமைச்சுக்கிறோம். ஸோ இது வாஸ்து ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ வந்து ஒரு 4 8 திசைகளில் எங்கே வச்சா பிரச்சனை கம்மியாக வருது அப்படின்னு ஒரு ஆய்வு.
முதல்ல உள்ள வைக்கலாமா சார்?
வைக்க வைக்க அதாவது 100% ஒரு வாஸ்துப்படி வீடு கட்டணும்னா பாத்ரூமில் உள்ள கிடையாது, டாய்லெட்டு கிடையவே கிடையாது, உள்ளெல்லாம் கிடையாது, உள்ளெல்லாம் வைக்கக்கூடாது தான். ஏன்னா அந்த பாத்ரூம் அங்கே இருக்கும்போது அதில் கிருமிகள் நிறைய வரும். அதிகமாக ஒரு ஃபங்கஸ் அதிகம் உருவாக்கக்கூடிய இடம்னா தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதி, அதில் பாத்ரூமு இல்லது சமையலறை, அங்கே தான் தண்ணி அதிகமாக புழங்குவோம். அதனால தான் தென்கிழக்கில் கிச்சன் போட்டோம்னா சன்ரைஸ் உள்ளே வந்துச்சுன்னா அந்த ஃபங்கஸை க்ளீன் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் தென்கிழக்கில் வச்சோம். அதே போல் மற்ற மூலைகளை விட இந்த தெற்கு மத்திய பாகம்னு சொன்னால, மேற்கு மத்திய பாகம், தெற்கு மத்திய பாகம் வீட்டுக்குள்ளே அங்கே மட்டும்தான் டாய்லெட் போட்டுக்கணும். அங்கே போடும்பொழுது என்னன்னா உங்களுக்கு வந்து சன்ரைஸ் வரும்பொழுது சன்ரைஸ் அதுக்குள்ளே வந்துடும். அப்போ வந்து அந்த இடத்துல இருக்க அந்த கிருமிகள் எல்லாம் வந்து அது வந்து அழிச்சிரும். அதனால தான் இந்த ரெண்டு மூலையை தவிர்த்து வேறு எங்கேயுமே போடாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். வீட்டுக்குள்ளே போடுற மாதிரி இருந்தால் தெற்கு மத்தியம் மேற்கு மத்தியம் மட்டும். வடமேற்கு மூலையில் செகண்ட் ஆப்ஷன் அவ்வளோதான். செகண்ட் ஆப்ஷனாக போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், அவ்வளோதான். பொதுவாகவே ஒரு வீட்டுக்கு ஒரு ஃப்ளோருக்கு அதிகபட்சம் 2 கழிவறைக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஒன்றே போதும் தான். ஆனால் இப்போ மக்கள் வந்து அதுக்கேற்ற இப்போ மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது அதிகபட்சம் 2, அதுக்கு மேலே வேண்டாம்னு சொல்லிடுவோம்.
ஓகே. பொதுவாக இந்த வாஸ்து பத்தி நம்ம பேசும்போது நிறைய செடிகள் வந்து வாஸ்து பிரச்சனைக்கு தீர்வுகள் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன சார்?
செடிகள்லாம் வாஸ்துப்படி தீர்வுலாம் கொடுக்காது, எந்த தாக்கத்தையும் குறைக்காதனால ஏற்கனவே சொல்கிறேன், நீங்கள் எந்த இறைவன் வழிபாடோ எந்திரங்களோ மந்திரங்களோ எதுவுமே வந்து வாஸ்து குறையை சரிப்படுத்தாது.
தாக்கத்தையாவது குறைக்குமா சார்?
இங்கே வாஸ்து குறையை சரிப்படுத்தணும் அப்படின்னாவே சூரியன் டீ காற்றுல மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. சூரிய வெளிச்சம் சரியாக வந்து காற்றோட்டம் நல்லா இருந்து அதுக்கேற்ற கட்டமைப்பு கொடுப்பாங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் இந்த செடி வச்சா எனக்கு சரியாயிடும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மக்களுடைய நம்பிக்கையை பயன்படுத்தி நம்ம ஆளுங்க போடுற பிட்டு தான் அதெல்லாம்.
ஓகே. அதே மாதிரி இந்த வேப்ப மரம் ஒரு திசையில இருக்கணும், தென்னை மரம் ஒரு திசையில இருக்கணும், அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கா?
சில மரங்களை ஏன் வந்து நம்ம திசையை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ கிழக்கு திசையில் ஒரு மரம் வச்சுட்டீங்க, அது என்ன பண்ணும், படர்ந்து விரிந்து வருமா? அந்த மரம் வரும்பொழுது என்ன ஆகும், சன்லைட் தடுத்துருமா? அது சன்லைட் தடுத்துரும். செகண்ட் என்னன்னா, மரம் எப்போதுமே கார்பன் டை ஆக்சைடை அதிகமாக இழுத்துக்கும், இழுத்து நைட்டு தான் வெளியே விடும். நைட்டு வெளிவிடும் பொழுது அந்த பகுதியில் வரக்கூடிய காற்று, அதை காலையில் எந்திரிச்சவன் வரக்கூடிய காற்று கார்பன் டை ஆக்சைடு கலந்து வரும் அப்படிங்கிறதுனால, அதேமாதிரி சன்லைட்டை தடுக்கும் அப்படிங்கிறதுனால கிழக்கு பக்கம் வேண்டாம், வடகிழக்கு கிழக்கு தென்கிழக்கு வேண்டான்னு சொல்கிறோம்.
நீங்கள் தெற்கு பக்கமாக வீட்டுக்கு பின்புறம் வச்சுக்கலாம், தெற்கு பக்கம் வச்சுக்கலாம். ஆனால் வீட்டினுடைய முன்புறம், அதாவது கிழக்கு, வடக்கு கிழக்கு பக்கம் வைக்கக்கூடாது. மரம் வைக்காமல் தடுத்துக்கிறது நல்லது. தென்னை மரம் வந்து உங்களுக்கு வந்து ஹைட்டாக போயிடும், அது சன்ரைஸை தடுக்காது, அது பிரச்சனை கிடையாது.
ஓகே, அதனால பிரச்சனை இல்லை. ஓகே, திசைகளும் கிடையாது, எங்க வேணா வச்சுக்கலாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பொள்ளாச்சி பக்கம் போனீங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ளே தானே வீடே இருக்குது. அப்போ அவங்களாம் எப்படி வாழ்கிறாங்க? சன்ரைஸை தடுக்காது அது. அது ஹைட் 20-30 அடி போயிடுமில்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில ஒரு வீட்டுக்கான முழுமையான வாஸ்து எப்படி இருக்கணும், சும்மா ஒரு பரிகாரம் மட்டுமே வாஸ்துக்கு தீர்வு கிடையாது, எந்த இடத்துல என்ன அமைப்புகள் இருக்கணும் அதை கட்டாயம் நம்ம கவனிக்கும் போது நோய் நிலைகள்ல இருந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படின்றத பத்தி வாஸ்து பத்தி ஒரு தெளிவான விளக்கம் எங்களுக்காக கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.